அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தி ஆசிரியர் நாகேந்திரன் சலோமி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
பெரும்பான்மை சமூகத்தினருக்கு நீரை வழங்க வடக்கில் உள்ள தமிழர் பகுதிகளை சுவீகரிக்க முயற்சிப்பதாக சாணக்கியன் குற்றம் சுமத்துகிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம் மைத்ரியின் மனு தொடர்பில் நீதிமன்றம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோத முறையில் மின்சாரத்தை பயன்படுத்தியவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு வசூலிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருகிறது. கிரீன் அட்டை இருந்தாலும் வெளிநாட்டவர்களுக்கு இனி வணிக கடன்கள் கிடையாது என ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
பெரும்பான்மை சமூகத்தினருக்கு நீரை வழங்குவதற்காக வடக்கில் உள்ள தமிழர் பகுதிகளை நீரால் மூழ்கடிக்க அரசாங்கம் முயற்சித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
வவுனியா வடக்கிலே இருக்கிற தண்ணீரை கியூலோயா திட்டம் என்ற பெயரிலே நீங்கள் மகாவலியினூடாக நீங்கள் மணலாறு என்ற இல்லாட்டி வெலியோயா என்ற பிரதேசத்துக்கு கொண்டு போக பார்க்குறீங்க. என்னதுக்காக? பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த நாலாயிரம் பேருக்கு ரெண்டு போகம் விவசாயம் செய்வதற்காக. அப்ப வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற தமிழ் விவசாயிகளுக்கு ஒரு போகம் செய்தாலும் சரி, அழிஞ்சு போனாலும் சரி. இதிலே மிகவும் வேடிக்கையான விடயம், வவுனியாவிலே இருக்கும் சிறு சிறு குளங்களை புனரமைப்பு செய்யறதுக்கு அனுமதி கேட்கும் பொழுது அதுக்கு ஃபாரஸ்டால் அனுமதி தர மறுக்கப்பட்டிருக்கு. மணலாறு இல்லாட்டி வெலியோயாவிலே இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த நாலாயிரம் பேருக்கு நீர் வழங்க வேண்டும் என்றால் பதிமூவாயிரம் ஏக்கர் காடுகளை அழித்து நீர் வழங்குறதுக்கு நீங்க தயார். பிறகு என்ன சமத்துவத்தை பற்றி நீங்கள் பேசுறீர்கள்? ஹெடோயா என்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு விருப்பப்படவில்லை என்றால் அந்த திட்டத்தை கொண்டு வந்தால் அதிலே பெரும்பான்மையாக அதிலே பலனடைய போறவர்கள் தமிழ் பேசும் உறவுகள். இதுவே பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் இருந்தால் நீங்கள் அதை செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள்.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, முல்லைத்தீவில் கிவுலோயா திட்டமானது சிங்கள குடியேற்றங்களை உருவாக்குவதற்காக முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுப்பதாக தெரிவித்தார்.
මුලතිව් වල කිවුල් ඔය ව්‍යාපාරය හදන එක මේ සිංහල ජනපදකරණය කරන්න කියලා ගරු සභාපතිතුමා, අපි ඔබතුමාට කියන්න කැමතියි, අපි සහ මුලින්ම ජාතිවාදයෙන් තොරව වැඩ කරන දේශපාලන ව්‍යාපාර. අපි උතුරු පළාතේ වාරිමාර්ග සංවර්ධනය කරනවා. අලුත් ජලාශ හදනවා. වැලේ වැල් නැතුව හිටියට කමක් නැහැ. ජාතිවාද නම් ගේන්න එපා.
தேசிய மக்கள் சக்தி இனவாதமற்றது என்பதை செயலில் நிரூபித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்தத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்ட வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளின் முன்னேற்றத்திற்காக அரசாங்கம் பாரிய திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. வடக்கின் அபிவிருத்திக்காக அரசாங்கம் பெருமளவு நிதியை ஒதுக்குகிறது. அவ்வாறு நிதி ஒதுக்கும்போது பயனாளி தமிழ் விவசாயிகளா அல்லது சிங்கள விவசாயிகளா அல்லது முஸ்லிம் விவசாயிகளா என்று எவ்வித இன பாகுபாடும் பார்க்கப்படுவதில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மன்னார் மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களுக்கும் குடிநீர் வழங்குவதற்காக பாலியாறு நீர்ப்பாசன திட்டம் மற்றும் புதிய நீர்த்தேக்கங்கள் உருவாக்கப்படுகின்றன. பருத்தித்துறை வடமராட்சி பகுதிக்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் நீர்த்தேக்கம் அடுத்த மாதமே திறக்கப்படவுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல்வாதிகள் விரக்தியில் இத்தகைய இனவாத கருத்துக்களை பரப்புவதாகவும் மக்கள் அத்தகைய பொய் பிரசாரங்களை நம்ப வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கிலுள்ள மக்களின் உரிமைகள் மற்றும் பிரச்சினைகள் குறித்து மறைமுகமான அல்லது ரகசியமான ஒப்பந்தங்கள் எதுவுமின்றி நேரடியான பேச்சுவார்த்தைகள் மற்றும் கலந்துரையாடல்கள் மூலம் தீர்வு காண அரசாங்கம் தயாராக உள்ளது என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நிலக்கரி பிரச்சினை தொடர்பாக பொறுப்பற்ற வகையிலான பொய்யான தகவல்களை சமூகமயப்படுத்துவதை தவிர்க்குமாறு வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி எதிர்க்கட்சியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நிலக்கரி இறக்குமதியின் போது கேள்விப்பத்திர முறைமையோ அல்லது விவரிப்பு குறிப்பு முறைமைகளையோ மாற்றவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலக்கரியின் தரம் குறித்து விசேட நிலைமை ஏதேனும் ஏற்பட்டால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கொள்முதல் செயல்முறையில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கமையவே தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் நிலக்கரி விநியோகம் அல்லது அதன் தரம் தொடர்பாக எழக்கூடிய பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட முறைமைக்கு அமைவான முறைமை ஒன்று கேள்விப்பத்திர செயல்முறைக்குள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அதற்கமையவே செயல்பட்டுள்ளதால் தவறான கூற்றுக்களை வெளியிட வேண்டாம் என தான் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்வதாகவும் வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை தடுக்க தவறியமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருந்த நீதிமன்ற அழைப்பாணையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று ரத்து செய்துள்ளது. இதன்படி குற்றவியல் கவனக்குறைவு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட தனிப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் மைத்திரிபால சிறிசேனவை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு பிறப்பித்திருந்த உத்தரவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் செல்லுபடியற்றதாக்கியுள்ளது. ஐந்து நீதியரசர்களை கொண்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. இருப்பினும் இந்த வழக்குக்கு தேவையான புதிய ஆதாரங்கள் முன்வைக்கப்படும் பட்சத்தில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கைகளை தொடர்வதற்கு இந்த தீர்ப்பு தடையாக இருக்காது என்றும் நீதியரசர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முன்கூட்டியே தகவல் கிடைத்திருந்தும் அதனை தடுக்க தவறியதன் மூலம் மைத்திரிபால சிறிசேன குற்றவியல் ரீதியான கவனக்குறைவுடன் செயற்பட்டார் என கூறி அவருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தொடர்பிலேயே இந்த மேன்முறையீட்டு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தின் இன்றைய உத்தரவு அவருக்கு ஒரு தற்காலிக சட்ட ரீதியான நிவாரணமாக பார்க்கப்படுகிறது.
மாலத்தீவு கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இரண்டு இலங்கை மீன்பிடி படகுகளை மாலைத்தீவு தேசிய பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியுள்ளனர். மாலைத்தீவு தேசிய பாதுகாப்பு படையின் கடலோர காவல்படை மற்றும் வான்படை இணைந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டன. இதன்போது அந்த நாட்டு நேரப்படி மதியம் மாலைத்தீவின் வடக்கு பகுதியில் உள்ள ஹா ஹலிப் கேலா கரையிலிருந்து சுமார் நூற்று ஒன்பது கடல் மைல் தொலைவில் இந்த இரண்டு படகுகளும் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. கைப்பற்றப்பட்ட படகுகள் மேலதிக விசாரணை நடவடிக்கைகளுக்காக குல்ஹுதுஃபுஷி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மாலைத்தீவின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்துக்குள் அத்துமீறி நுழையும் இலங்கை படகுகள் பாதுகாப்பு படையினரால் அவ்வப்போது கைப்பற்றப்படுவது வழமையான விடயமாகும். இவ்வாறு பிடிபடும் சில படகுகளில் இதற்கு முன்னர் சட்டவிரோத போதைப் பொருட்கள் கடத்தப்பட்ட சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது பிடிபட்டுள்ள படகுகளில் இருந்த கடற்றொழிலாளர்கள் மற்றும் அதில் ஏதேனும் சட்டவிரோத பொருட்கள் இருந்ததா என்பது குறித்த மேலதிக விவரங்கள் அதிகாரிகளால் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓய்வு பெற்ற உயர்மட்ட அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட வாகன அனுமதி பத்திரங்கள் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருகிறது. நாடாளுமன்றத்தில் இன்று இந்த தகவலை பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் நிஷாந்த ஜெயவீர வெளியிட்டார். ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்ட வாகன அனுமதி பத்திரங்களை பயன்படுத்தி வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குவது குறித்து தற்போது கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சலுகை அடிப்படையில் அரசு அதிகாரிகளுக்கு இதுவரை சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரம் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மாத்திரம் சுமார் ஐநூற்று அறுபத்து மூன்று இத்தகைய அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் நிறுத்தப்படவில்லை என்றும் அமைச்சர் விளக்கமளித்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வாகன இறக்குமதி வரி மூலம் அரசாங்கம் சுமார் தொள்ளாயிரத்து நான்கு பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளது. இது எதிர்பார்க்கப்பட்டதை விட இரண்டு மடங்கு அதிகமாகும்.
நாட்டில் மோசடியான முறையில் மின்சாரத்தை பயன்படுத்தியவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லியன் ரூபாய்க்கும் அதிக நட்டஈடு அறவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் விசேட விசாரணை பிரிவினால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட முற்றுகையின் ஊடாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி ஒன்பது கோடியே இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தொரு ரூபாய் மின்சார சபையின் நட்டஈடாகவும் இருபத்தைந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் நீதிமன்ற அபராதமாகவும் அறவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார மானிகளில் மாற்றங்களை செய்து மின்சாரத்தை பெற்ற ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது சம்பவங்களும் கொக்கிகளை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மின்சாரத்தை பெற்ற எழுபத்தி இரண்டு சம்பவங்களும் கண்டறியப்பட்டுள்ளன. இத்தகைய சம்பவங்களால் இலங்கை மின்சார சபைக்கு பாரிய பொருளாதார நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி மோசடியான முறையில் மின்சாரத்தை பயன்படுத்திய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் சமூகத்தில் மேல்மட்டம் முதல் கீழ்மட்டம் வரை பல்வேறு அந்தஸ்துகளை கொண்டவர்கள் உள்ளடங்குவதாக இலங்கை மின்சார சபையின் விசேட விசாரணை பிரிவின் முகாமையாளர் இந்திக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்பரப்பிற்குள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக கடற்றொழிலாளர்கள் மூவருக்கு ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை மற்றும் நான்கு மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை நீதவான் முன்னிலையில் இன்று பிரசன்னப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இதனை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் மூன்று மாத காலம் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் திகதி மற்றும் ஜனவரி மாதம் மூன்றாம் திகதிகளில் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைதான மூவருக்கே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தெட்டாம் திகதி கைதான மூவரில் இருவருக்கு இரண்டு வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட பத்து வருட சிறை தண்டனையும், ஜனவரி மாதம் மூன்றாம் திகதி கைதான ஒன்பது பேரில் ஏழு பேருக்கு பத்து வருடங்கள் ஒத்திவைக்கப்பட்ட ஒரு வருட சிறை தண்டனையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நெடுந்தீவு மற்றும் காரைநகர் கடற்பரப்புகளில் ஜனவரி இருபதாம் திகதி கைதான ஏழு இந்திய கடற்றொழிலாளர்களை எதிர்வரும் பதினேழாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனவரி இரண்டாம் திகதி கைதான பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்களை இந்த மாதம் பதிமூன்றாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்துறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவில் வரும் மார்ச் முதலாம் திகதி முதல் சட்டப்பூர்வ நிரந்தர குடியிருப்பாளர்களுக்கு வணிக கடன்கள் கிடையாது என அமெரிக்க சிறு தொழில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் அமெரிக்கா கடவுச்சீட்டு பொருளாதார கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு வணிக கடனுக்கு விண்ணப்பிக்கும் நிறுவனத்தின் நேரடி அல்லது மறைமுக உரிமையாளர்கள் அனைவரும் நூறு சதவீதம் அமெரிக்க குடிமக்களாகவோ அல்லது அமெரிக்க தேசியவாதியாகவோ இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிரந்தர குடியுரிமை பெற்றவர்கள் இனி அரசு உதவி பெறும் வணிக கடன்களை பெற முடியாது. இதற்கு முன்பு ஒரு நிறுவனத்தில் ஐந்து சதவீதம் வரை வெளிநாட்டினர் அல்லது நிரந்தர குடியிருப்பாளர்கள் பங்கு வைத்திருக்க அனுமதிக்கப்பட்ட விதிவிலக்கு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது.
மசகு எண்ணெய் வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவு செய்து கொள்வது குறித்து இந்தியா தங்களுடன் இதுவரை பேச்சு நடத்தவில்லை என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அனுமதி வழங்கியுள்ளார். இந்திய பொருட்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த இருபத்தைந்து சதவீதம் வரி பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மசகு எண்ணெய் வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவு செய்வது குறித்து இந்தியா தங்களுடன் இதுவரை பேச்சு நடத்தவில்லை என்று ரஷ்யா கூறியுள்ளது. அதற்கமைய இந்தியாவுடனான உறவை ரஷ்யா மதிப்பதாகவும் அதேபோன்று இந்தியா மற்றும் அமெரிக்க உறவுகளையும் மதிப்பதாக கிரெம்ளின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எனினும் டெல்லியுடனான தங்களுடைய உறவுகளை மேலும் வளர்க்கவே விரும்புவதாகவும் அமெரிக்காவுடனான ஒப்பந்தம் குறித்து இதுவரை எந்த அறிக்கையையும் தாங்கள் இந்தியாவிடமிருந்து பெறவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
விசேட பொருளாதார மத்திய நிலையங்களின் இன்றைய விலைப்பட்டியலுக்கமைய நுவரெலியாவில் கோவா ஒரு கிலோகிராம் இருநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் வவுனியாவில் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கேரட் ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கும் வவுனியாவில் முன்னூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டதுடன் பீட்ரூட் ஒரு கிலோகிராம் நுவரெலியாவில் இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் வவுனியாவில் முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. அண்மையில் அதிக கேள்வி நிலவிய கரிமிளகாய் ஒரு கிலோகிராம் வவுனியாவில் எண்ணூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் நுவரெலியாவில் எழுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து குடைமிளகாய் வகைகளுக்கான கேள்வி அதிகரித்துள்ள நிலையில் நுவரெலியாவில் இன்று சிவப்பு குடைமிளகாய் ஒரு கிலோகிராம் நான்காயிரத்து நூறு ரூபாய்க்கும், மஞ்சள் குடைமிளகாய் ஒரு கிலோகிராம் நான்காயிரத்து நூறு ரூபாய்க்கும், பச்சை குடைமிளகாய் ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதேவேளை வவுனியாவில் குடைமிளகாய் ஒரு கிலோகிராம் தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு கிலோகிராம் லீக்ஸ் நுவரெலியாவில் முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் வவுனியாவில் முன்னூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு வவுனியாவில் முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நுவரெலியாவில் முன்னூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. கண்டி பல்லேகல விளையாட்டரங்கில் இடம்பெறும் குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி இருபத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனை அடுத்து நூற்றி இருபத்தொன்பது என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடி வரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை பூஜ்ஜியம் தசம் மூன்று ஓவர்களில் ஒரு விக்கெட்டை இழந்து ஒரு ஓட்டத்தை பெற்றுள்ளது. முன்னதாக குறித்த இரு அணிகளும் மோதிய முதலிரண்டு இருபதுக்கு இருபது போட்டிகளிலும் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெரும்பான்மை சமூகத்தினருக்கு நீரை வழங்க வடக்கிலுள்ள தமிழர் பகுதிகளை சுவீகரிக்க முயற்சிப்பதாக சாணக்கியன் குற்றம் சுமத்துகிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம் மைத்திரியின் மனு தொடர்பில் நீதிமன்றம் புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோத முறையில் மின்சாரத்தை பயன்படுத்தியவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு வசூலிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருகிறது. கிரீன் அட்டை இருந்தாலும் வெளிநாட்டவர்களுக்கு இனி வணிக கடன்கள் கிடையாது என ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாடுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தைந்துக்கு நீங்கள் கேட்கலாம்.